இந்தியால ஸ்மார்ட் போன் இறக்குமதி செய்யப்பட்ட காலம் போய் இந்தியால உற்பத்தி ஆகிற ஸ்மார்ட் போன்ஸ் இப்போ வெளிநாடுகளுக்கு அதிக அளவுல எக்ஸ்போர்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதை பத்தின ஒரு ஆய்வறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, ஸ்மார்ட் போனை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறதுல சீனாவை விட இந்தியா இப்போ முன்னிலையில இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குவார்டர்ல இந்தியா இவ்வளவு உற்பத்தி செய்யறதுக்கு என்ன காரணமா இருந்திருக்கு, எந்த நாடுகளுக்கு அதிகமா ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கேனாலிஸ் அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் சமீபத்துல ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த காலாண்டுல மட்டுமே சீனாவை விட இந்தியா அதிகமான அளவுல ஸ்மார்ட் போனை ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா அமெரிக்காவுக்கு அதிகமான அளவுல ஸ்மார்ட் போன் ஏற்றுமதி செஞ்சிருக்கிறதாகவும், அமெரிக்கால வெளிநாடுகள்ல இருந்து பெறப்படுற ஸ்மார்ட் போன்ஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு சதவீதம் இந்தியால இருந்து தான் வருது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறமா உலக நாடுகள் மேல எல்லாமே ஒரு ரெசிப்ரோக்கல் டாரிஃபை அனௌன்ஸ் பண்ணாரு. அதாவது நீங்க அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு வரி போடுறீங்களோ அதே வரியை திருப்பி உங்க மேல போடுவோம் அப்படிங்கிறது தான் அந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப். இதனால பல உலக நாடுகளும் பாதிப்புக்குள்ளானாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமா சீனா தான் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. ஏன்னா சீனாவை பொறுத்த வரைக்கும் அங்க உற்பத்தி ஆகிற பொருட்களை பெரும்பாலும் அவங்க அமெரிக்காவுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அதன் மூலமா அவங்க பெரிய அளவுல வருவாய் ஈட்டிட்டு இருந்தாங்க. இதுல அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல இந்த மாதிரியான வர்த்தக ரீதியான சிக்கல்கள் ஏற்படும் போது சீனா அதுல பெரிய அளவுல பாதிக்கப்படுறதை நம்ம பார்க்க முடியுது. இதனால பல நிறுவனங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சீனால இருந்து அவங்க ஒரு பொருளை அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போனாங்கன்னா அதிகமா வரி கட்ட வேண்டியது இருக்கும். அதனால சீனாவை விட்டுட்டு பக்கத்து நாடுகள் மூலமா அதை கொண்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் வரியை குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சைனால உற்பத்தி செஞ்சாலும் மற்ற நாடுகள் மூலமா கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. இன்னும் ஒரு சில நிறுவனங்கள் சைனால தங்களோட உற்பத்தியை குறைக்க ஆரம்பிச்சாங்க, மற்ற நாடுகள்ல உற்பத்தியை அதிகப்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் ஆப்பிள் உள்ளிட்ட பல ஸ்மார்ட் போன் நிறுவனங்களும் சைனால தங்களோட உற்பத்தியை கம்மி பண்ணிட்டு இந்தியா மாதிரியான நாடுகள்ல உற்பத்தியை அதிகப்படுத்த ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுவும் இந்தியா ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில ஒரு முன்னிலையில இருக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா அமைஞ்சது. சோ நாளுக்கு நாள் ஸ்மார்ட் போன் உற்பத்தி செய்யறதுல ஒரு முக்கியமான மையமா இந்தியா தனக்கான இடத்தை உருவாக்கிக்கிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியா கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஐபோன்களை உற்பத்தி செஞ்சு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இதே காலகட்டத்துல நம்ம சீனாவோட கணக்கு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒன்பது லட்சம் ஐபோன்களை தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. சோ இந்த கம்பாரிசனை நம்ம பார்க்கும்போது ஸ்மார்ட் போன் ஏற்றுமதியில லீடிங்ல இருந்த சைனாவை முந்திட்டு இந்தியா தனக்கான ஒரு இடத்தை உலக அளவுல கட்டமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கறது தான் பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.